ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆச்சு மாடியை க்ளீன் பண்ணியே. மாடி தோட்டம் வச்சுருந்தோம். ஒரு கட்டத்துக்கு மேலே அதை மெயின்டைன் பண்ணாமல் என் ஹஸ்பண்ட் அப்படியே போட்டுட்டாங்க. செடி மட்டும் இருந்துச்சு, முல்லை செடி மருதாணி செடி மட்டும் இருந்துச்சு. திடீர்னு ஒரு ஆசை வந்துருச்சு, இல்லை மறுபடியும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் க்ளீன் பண்ணலான்ட்டு தான் போனோம். பயங்கர வேலை இழுத்துடுச்சு. இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஏதாவது செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் தான் மாடிக்கு போனாங்க. நான் போவேணான்னு தான் நினச்சேன். சரி தனியாக வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மாடிக்கு போனால் ஒரு வேலையுமே பண்ணல, நகர்த்தி தான் வச்சுருந்தாரு. சரி நம்ம தான் வேலையில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். எடுக்க எடுக்க அவ்வளோ குப்பை. ஆனால் பூச்சிலாம் வந்து எதுவுமே இல்லை. ஃபுல்லாக வந்து புல் வளர்ந்து வளர்ந்து அப்படியே இதாகிட்டு கிடந்துச்சி. ஒரு வழியாக இன்னைக்கு க்ளீன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண தான் ஆரம்பித்தோம். இதுக்கு இடையில ஸ்ரீகுத்தி ரொம்ப சமத்தாக நின்று எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா. எந்த டிஸ்டர்புமே பண்ணலை. அவளுக்கு இது மாதிரி வெளி பிளேஸில் கொண்டு வந்து விட்டு அவ பாட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக நிற்பாள். அந்த மாதிரி தான் நின்னா. நான் கூட்ட கூட்ட என் ஹஸ்பண்ட் எல்லா குப்பையும் எடுத்து வச்சாங்க. அப்புறம் அவங்க வந்து எல்லா புல்லையும் பிச்சு பிச்சு போட எல்லா வேலையுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே செடி வளர்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ ஆசையாக இருக்கும். சின்ன பிள்ளையில வந்து எங்கள் அத்தை வந்து எனக்கு எங்கள் அக்காவுக்குலாம் ரோஜா செடி இந்த மாதிரி சின்ன சின்ன செடியெலாம் வாங்கி கொடுத்து நட்டு வச்சு கொடுத்துருவாங்க. தினைக்கும் தண்ணி ஊற்ற சொல்லுவாங்க, எது யார் செடி வந்து சீக்கிரம் வளருதுன்ட்டு. நாங்கள் அந்த மாதிரி நானும் எங்கள் அக்காவும் நிறைய செடி வளர்த்துருக்கோம். அதனால செடி வளர்க்குறதுல அவ்வளோ ஆசையாக இருக்கும். இதை வைக்கும் போது நல்லா சூப்பராக வளர்ந்துச்சு. தக்காளி வெண்டைக்காய் எல்லாமே வச்சோம். நிறைய காயெல்லாம் வந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அதை அப்படியே பராமரிக்காமல் போட்டுட்டாங்க. ஒரு மாதிரி இதாகிடுச்சு. அப்புறம் நான் கொஞ்ச நாளாக எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரம் கட்டியிருந்தேன். ஆனால் பயங்கரமாக புல்லெல்லாம் வளர ஆரம்பிக்கவும் கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. அப்படியே இருக்கிறதும் வந்து போட்டு வைக்காதீங்கன்னு வீட்டில் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி க்ளீன் இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டா இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து எப்போதும் வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு போகலாம். ஸ்ரீகுட்டியையும் விளையாட விடலாம். ஏன்னா ஸ்ரீக்கு வந்து விளையாட வந்து இடம் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால அழுதுகிட்டே இருப்பாள், எங்கேயாவது கூட்டுட்டு போக சொல்லி. மாடி கொஞ்சம் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் ஓரமாக எடுத்து வச்சிட்டா ஸ்ரீ பாப்பாவும் விளையாட ஆரம்பிச்சிருவா. கொஞ்சம் ஈவினிங்கில் கூட்டுட்டு வந்து விளையாட வைக்கலாம் அப்படின்னு நாங்கள் யோசித்தோம். அதனால தான் வந்து பாதியை வந்து வெளியாக்கிடலாம், மண் இந்த பேகெல்லாம் நமக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் போட்டோம். திடீர்னு வந்து இந்த தூதுவளை பிரண்டை இதெல்லாம் கூட இருந்துச்சு. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, நமக்குள்ளே இதெல்லாம் கிடக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிரண்டெல்லாம் வைங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் இல்லை எதுவுமே வேணாம், நம்ம மறுபடியும் புதுசாக எல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நான் எல்லாத்தையுமே எடுத்து குப்பையில் போட்டுட்டேன். ஸ்ரீபாப்பா செம்ம ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தா. இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் என்னென்ன வச்சா சீக்கிரம் வளரும்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய வச்சோம் யூடியூப்பை பார்த்து.
என் ஹஸ்பண்டும் ஆர்டர் பண்ணி அவ்வளோ மரம் அதெல்லாம் வச்சாங்க. பட் எதுவுமே வளரலன்ற பட்சத்தில் தான் அவங்க கொஞ்சம் இதாகிட்டாங்க. எல்லாத்தையுமே அப்படியே போட்டாங்க. இதெல்லாம் நிறைய செலவு பண்ணி எல்லாமே வச்சோம், எதுவுமே வளரலை. வளரல, காயெல்லாம் நிறையா வந்துச்சு, வீட்டுக்கு சமைச்சோம். ஒரு கட்டத்தில் எல்லாமே பூச்சி அடித்து வீணாயிடுச்சு. மாடி தோட்டத்தை எதெல்லாம் வச்சா ஈஸியாக வளரும்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாமே வச்சு இனி இந்த மாடி தோட்டத்தை அழகாக ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் பிளான் போட்டிருக்கோம். அந்த ஒரு முடிவில் தான் இறங்கி நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். மாடியில் காய போட்ட துணியெல்லாம் காணும் அப்படின்னு சில நேரத்தில் தேடுவேன், எங்கே போச்சு எல்லாம் பறந்து போயிடுச்சான்னு பார்த்தா மேட்டு, துண்டு, ஸ்ரீபாப்பாவோட குட்டி குட்டி ட்ரெஸ்ஸு எல்லாமே இந்த புதருக்குள்ளே தான் போய் இவ்வளோ நாள் இருந்திருக்கு. என் ஹஸ்பண்டை கேட்டேன், காணும் காணும்னு சொல்கிறதெல்லாம் இதுக்குள்ளே தான் கிடக்கு, எல்லாம் பறந்து போய் கிடக்கு, கிளிப்பு போடாமே போயாச்சு அப்படின்னு சொல்லி பேசுவேன். கடைசியில் பார்த்தா எல்லாமே அதுக்குள்ளே தான், எல்லாமே வீணாக போயிடுச்சு. மேட்டில் நிறைய அதுக்குள்ளே கிடந்துச்சு. சரி எல்லாத்தையும் எடுத்து குப்பையில் வச்சு திணிச்சாச்சு. இனி அதை யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 2 பை பெரிய பை ஃபுல்லாக குப்பை. இன்னுமே இதுலேருந்து எடுக்கலாம், நிறையா எடுக்கலாம். நாங்கள் ஓரளவு மேலாப்பில் க்ளீன் பண்ணிவிட்டு போயிடலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். எல்லா வேலையும் பார்த்துட்டு ரொம்ப டயர்டாகிடுச்சு. இருந்து எந்த வேலையும் முடியல. இருந்தாலும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று வந்துட்டு இருந்துச்சு. சரின்னு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு தான் இருந்தோம். ஸ்ரீ பாப்பா மட்டும்தான் விளையாண்டுட்டு இருந்தா. அப்படி அப்படியே எல்லாம் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையுமே ஆகலை. இதை பாருங்கள், பிரண்டை நிறையா இருந்துச்சு. அதனால என் ஹஸ்பண்ட் தூக்கி போடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் தூக்கி போட்டேன். இப்போதைக்கு இப்படி தான் க்ளீன் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக குப்பையெல்லாம் எடுத்துட்டு எல்லாத்தையுமே ஓரமாக வச்சுருக்கோம். அடுத்த வாரம் மண்ணெல்லாம் எடுத்து கீழே இறக்கிடலாம், தேவையான அளவு மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நான் சொன்ன மாதிரி மாடித்தோட்டத்தில் என்னென்ன செடி வைக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.